Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தான் பேரன் கதிரை பார்க்கணுன்னு அப்பத்தா ரொம்பவே ஆசைப்படுறாங்க. கதிரை எப்படியாவது பாண்டியன் வீட்டிலேருந்து வெளியில் வர வச்சாவது பார்த்துடணும், பேசிடணும் அப்படின்னு நினச்சிட்டு கோமதியை கூப்பிடுறாங்க. உடனே கோமதியும் இத்தனை நாள் கழித்து என் அம்மா ரொம்ப பாசமாக என்னை கூப்பிடுறாங்களேன்னு சொல்லி வெளியில் வந்து கேட்க, நான் கதிரை பார்க்கணும், நீ கதிரை கூப்பிடு கோமதின்னு சொல்ல, போங்கம்மா, எல்லாத்துக்கும் காரணமே உங்கள் ரெண்டு பசங்களும் தான், அவங்களால தான் கதிரை வெளுத்து வாங்கி அனுப்பியிருக்காங்க, இதெல்லாம் தெரிஞ்சிருந்து இப்போ தான் உங்களுக்கு நேரம் கிடச்சிதா கதிரை பார்க்கணுன்னுட்டு, உங்களுக்கு பேர் என்ன குமார் மட்டும்தானே, என் பசங்க மேலேயும் பொண்ணுங்க மேலேயும் தான் உங்களுக்கு கொஞ்சம் கூட பாசமும் பரிவும் இல்லையேம்மா அப்படின்னு கோமதி கோ கோவப்படுறாங்க. அதுக்கு உடனே அப்பத்தாவும், அப்படி யார் சொன்னது கோமதி, எனக்கு எல்லாரும் ஒன்று தான், அதுலேயும் என் பேத்தி ராஜி உன் வீட்டில் மருமகளாக இருக்கா, எனக்கு எப்படி உங்கள் மேலே பாசம் இல்லாமல் இருக்கும், நான் கதிர கதிர் தம்பியை பார்த்தே ஆகணும்னு சொல்லும்போது உடனே ராஜியும், என்ன அப்பத்தா வெளியில் நின்னே பார்க்குறதா, ஏன் எங்கள் வீட்டுக்கு வர உங்களுக்கு உரிமை இல்லையா என்ன, நாங்கள் வேற யாரோவா, நீங்கள் கண்டிப்பாக கதிரை பார்க்க வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்ல, வேண்டாமா ராஜி, நான் பாண்டியனோட வீட்டுக்கு வர்றது இங்கே பாண்டியனுக்கு தெரிஞ்சாலும் பிரச்சனை, உன் அப்பா சித்தப்பா சக்திவேல் முத்துவேலுக்கு தெரிஞ்சாலும் பிரச்சனை தான், அதெல்லாம் வேண்டாம், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் பிரச்சனையை நாமளே ஏன் செய்யணும், அதனால் நான் வரலன்னு சொல்ல, இங்கே கோமதியும் ராஜியும் இங்கே பா அப்பத்தாக்கிட்ட பேசி புரிய வச்சு, நீங்கள் கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே வந்து தான் கதிரை பார்க்கணும், எங்ககிட்டலாம் பேசி எம்புட்டு நாள் ஆகுது, வாங்க அப்பத்தா அப்படின்னு ராஜி கூப்பிட வேற வழி இல்லாமல் அப்பத்தாவும் ரொம்ப சந்தோஷமாக பாண்டியனோட வீட்டுக்கு தாம் பேரன் கதிரை பார்க்கறதுக்காக போக, உடனே கோமதி ரொம்ப சந்தோஷத்தில் அப்பத்தா கிட்ட, அம்மா நீங்கள் என் வீட்டுக்கு வந்ததே இல்லைம்மா, நான் உங்கள் பேச்சை மீறி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு அண்ணனுங்க மாதிரியே நீங்களும் என் மேலே கோவமாகவே இருந்துட்டீங்க, ஆனால் இன்னைக்கு எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்க, வீட்டில் இருக்கிற இங்கே அரசியாக இருக்கட்டும், ராஜி, தங்கமயில், மீனான்னு எல்லாருமே அப்பத்தா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே உடனே தங்கமயிலும் அப்பத்தாவுக்கு காஃபியெல்லாம் போட்டு கொண்டு வந்து நல்லபடியாக உபசரிக்கிறாங்க. உடனே கோமதியும், அம்மா உங்களுக்கு ஏதாவது நான் செஞ்சு கொடுக்கணுமா, கொஞ்ச நேரம் இருங்களேன் அப்படின்னு சொல்ல, வேண்டாம் கோமதி, இங்கே தான் நான் நிரந்தரமாக இருக்க முடியாதே, இப்படி சந்தோஷம் எப்பயாவது ஒரு முறை தானே வரும், இங்கே உன் வீட்டுக்காரர் பாண்டியன் வந்துட்டாலோ இல்லை நான் இங்கே வந்தது உன் அண்ணன்களுக்கு தெரிஞ்சாலோ பெரிய பிரச்சனையாயிரும், உன்னையும் உன் அண்ணன்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, தான் பொண்ணுன்னு கூட பார்க்காம முத்துவேல் ரொம்பவே கோவத்தில் இருக்கான், எப்போ தான் ரெண்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகி ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர போதோ தெரியல அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே உடனே கோமதியும் கதிரை கூப்பிட, கதிர் அங்கே வந்து அப்பத்தாவை பார்த்துட்டு, அப்பத்தா எப்போ வந்தீங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு ரொம்பவே ஆர்வமாக கேட்க, தம்பி நீங்கள் நல்லா இருக்கீங்கல்ல, நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்ப இங்கே கோமதியவும் ராஜியவும் கூட்டிகிட்டு வந்தீங்க. அப்போ தான் நான் ரொம்ப நாள் கழிச்சு இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தேன். அந்த சந்தோஷத்தை நீங்கள் எனக்கு கொடுத்தீங்க. உங்களை பார்க்காம நான் எப்படி இருக்க முடியும்? நீங்கள் நல்லா இருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜி, நீ உன் பையனை நீ நல்லபடியாக கவனிச்சுக்க, இப்போதைக்கு காலேஜுக்கெலாம் அனுப்ப வேண்டாம், கதிர்க்கு எல்லாம் குணமாகட்டும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்க ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே அரசி அப்பத்தா கிட்ட காட்டும்போது அப்பத்தா அது எல்லாத்தையுமே பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாண்டியனோட வீட்டுக்கு வெளியில் நின்றுட்டு இருக்க குமாரோட அம்மாவும் வடிவும் அங்கே வந்து அத்தை கோமதி கூட போய் ரொம்ப நேரம் ஆகுது, இன்னும் வரலையே, நம்ம இங்கே வீட்டுக்காரங்க மட்டும் வந்துட்டாங்கன்னா அவ்வளவுதான், இங்கே அத்தை மட்டும் இல்லை நாமளும் வசமாக மாட்டிப்போம், சும்மா விட மாட்டாங்க. ஏற்கனவே கோமதியை பற்றியும் ராஜியை பற்றியும் இந்த வீட்டில் பேசக்கூடாது, அப்படி நீங்கள் பேசுனீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு என் வீட்டுக்காரர் சொன்னது எனக்கு இப்போ தான் ஞாபகமே வருது அப்படின்னு வடிவு சொன்ன உடனே அதுக்குடனே குமாரோட அம்மாவும், அக்கா எதுக்கெடுத்தாலும் பயப்படாதீங்க, பிரச்சனை வரப்போகிறதுன்னு தெரிஞ்சுதானே இங்கே நம்ம அத்தையவே அனுப்பியிருக்கோம், பிரச்சனை வந்தாலும் நாம தான் சமாளிக்கணும், பார்த்துக்கலாம்க்கா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே உடனே வடிவு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இங்கே என்ன என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு சொல்ல அந்த சமயம் முத்துவேலும் சக்திவேல் குமார்னு மூணு பேருமே அங்கே வர இங்கே பாண்டியன் வீட்டுக்கு வெளியில் இங்கே குமாரோட அம்மாவும் வடிவும் நிற்கிறத பார்த்துடுறாங்க. உடனே சக்திவேல் குமார்கிட்ட, என்ன குமாரு, உன் அம்மா உன் பெரியம்மா எல்லாரும் அதுவும் பாண்டியன் வீட்டுக்கு வெளியில் நிற்கிறாங்க, இங்கே என்னதான் நடக்குதுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நம்ம மூணு பேரை தவிர வீட்டில் இருக்க மற்ற எல்லாருமே இந்த ராஜிக்கும் கோமதிக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க இங்கே வந்து நிற்கிறாங்கன்னா கண்டிப்பாக ஏதோ நடந்திருக்குன்னு சொல்லி, அண்ணே பாருங்க அண்ணி எங்கே நிற்கிறாங்கன்னுட்டு அப்படின்னு சொல்ல இங்கே மூணு பேரும் இங்கே வந்து குமாரோட அம்மாவையும் வடிவையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே முத்துவேலும் சக்திவேலும் வரதை பார்த்த உடனே வடிவு சொல்கிறாங்க, பாத்தியா நான் ஏற்கனவே சொன்னேன் இப்படிலாம் பாண்டியன் வீட்டுக்கு போனால் பிரச்சனை வரும்னுட்டு, பிரச்சனைன்னு தெரிஞ்சிருந்தே நம்ம இப்படி செஞ்சிருக்கவே கூடாது, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், அத்தை கிட்ட பேசி புரிய வச்சு நீ தானே கோமதி கூட அங்கே பாண்டியன் வீட்டுக்கு அனுப்பி வச்ச, இப்போ இவங்க ஏதாவது கேள்வி கேட்டால் என்ன சொல்கிறது மாறி அப்படின்னு சொல்லும்போது உடனே குமாரோட அம்மாவும், அக்கா இப்படிலாம் இவங்க இவ்வளோ சீக்கிரமாக வீட்டுக்கு வருவாங்கன்னு நான் மட்டும் என்னக்கா தெரிஞ்சா வச்சுருந்தேன், அத்தை வேற அங்கே பாண்டியன் வீட்டிலலாம் இருக்காங்க, வசமாக மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக இங்கே வந்து வடிவும் குமாரோட அம்மாவும் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. உடனே சக்திவேல் கேட்குறாரு, என்ன நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு இங்கே நிற்கிறீங்க? ஆமாம் அம்மா எங்க? மூணு பேரும் எப்பயும் ஒத்துமையாக தானே இருப்பீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கீங்கன்னா அம்மா வீட்டில் இருக்காங்களா என்னன்னு கேட்க பதில் பேசாமல் நிற்கிறாங்க வடிவும் குமாரோட அம்மாவும். உடனே இங்கே குமார் சக்திவேல் ரெண்டு பேரும் வீட்டில் போய் பார்க்குறாங்க, அங்கே அப்பத்தாவும் இல்லை. உடனே சக்திவேல் வடிவை பார்த்து, அண்ணி இங்கே என்ன நடக்குது? எங்கள் அம்மா எங்கே போயிருக்காங்க? நீங்கள் எதுக்கு பாண்டியன் வீட்டு வாசலில் நின்று பார்த்துட்ருக்கீங்க? ஒருவேளை அம்மாவை அங்கே அனுப்புனீங்களா என்ன? எங்கள் அம்மா இப்படி எங்ககிட்ட கேட்காம எங்கேயும் போக மாட்டாங்களேன்னு சொல்ல அந்த சமயம் இங்கே பாண்டியன் வீட்டில் இருக்கிற அப்பத்தா காஃபியெல்லாம் குடிச்சிட்டு இங்கே கதிர்கிட்டையும் ராஜுக்கிட்டையும் ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு கோமதிக்கிட்டையும், கோமதி இதே மாதிரி நான் அடிக்கடி உங்களை வந்து பார்த்தா நல்லா தான் இருக்கும், ஆனால் அப்படி நடக்க வாய்ப்பு இல்லை, எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துக்க கோமதி, கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கு இடையில இருக்கிற பிரச்சனை சரியாகும், நம்ம எல்லாரும் ஒத்துமையாக இருக்க தான் போகிறோம் அப்படின்ற நம்பிக்கையில் நான் கிளம்புறேன், உன் அண்ணன்களுக்கு தெரிஞ்சால் பிரச்சனையாயிரும்னு சொல்ல உடனே ராஜியும் சரி அப்பத்தா அப்படின்னு சொல்லி அங்கேருந்து அனுப்புகிறாங்க. அப்பத்தாவுக்கு தெரியாது இங்கே வந்து சக்திவேலும் முத்துவேலும் தன்னுடைய வீட்டுக்கு வந்துட்டாங்க, த அப்பத்தாவை தேடிட்டு இருக்காங்கன்றது தெரியாமல் ரொம்ப சந்தோஷமாக பாண்டியன் வீட்டிலேருந்து அப்பத்தா வெளியில் வராங்க. அது மட்டும் இல்லாமல் அப்பத்தா பாண்டியன் வீட்டிலேருந்து வெளியில் வரதை குமாரும் இங்கே சக்திவேலும் பார்த்துட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே முத்துவேலை கூப்பிட்றாங்க, அண்ணே இங்கே வாங்கண்ணே, அம்மா எங்கன்னு இவ்வளோ நேரம் வீட்டில் தேடிட்டு இருந்தோம், அம்மா வீட்டில் இல்லைன்ன உடனே நான் அப்போவே சந்தேகப்பட்டேன், இவங்க ரெண்டு பேரும் பாண்டியன் வீட்டுக்கு வெளியில் நின்று என்ன செய்கிறாங்களோன்னு, அம்மா பாருங்க எங்கேருந்து வராங்கன்னுட்டு அந்த கோமதியவும் ராஜியவும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டது இல்லாமல் இப்போ பாண்டியன் வீட்டுக்கே போயிட்டாங்கண்ணே, இதெல்லாம் இப்படியே சும்மா விடக்கூடாது அப்படின்னு சக்திவேல் ரொம்ப கோபமாக முத்துவேல் கிட்ட சொல்ல, வடிவு என்னது இது, இப்படிலாம் நடக்கணும்னு தெரிஞ்சுதான் நீங்கள் மூணு பேரும் அந்த பக்கமே போகக்கூடாது, கோமதி ராஜுக்கிட்ட பேசக்கூடாதுன்னு நினச்சேன், இன்னைக்கு எங்கள் பேச்சை மீறி அம்மா பாண்டியன் வீட்டுக்கே போயிருக்காங்க, எங்களை பாண்டியன் மதிப்பானா இல்லை அந்த வீட்டில் உள்ளவங்க தான் எங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்களா, இதெல்லாம் தேவையா, அம்மா வரட்டும் இன்னைக்கு அப்படின்னு சொல்ல, ஆனால் சக்திவேல் இங்கே வந்து வீட்டுக்கு வந்த உடனே அப்பத்தா கிட்ட பேசலான்னு கூட நினைக்காம அங்கே பாண்டியன் வீட்டிலேருந்து வெளியில் வந்த உடனே குமாரை கூட்டிகிட்டு போயிட்டு சக்திவேல் ரொம்பவே கோபமாக பேசுகிறாரு. என்னம்மா இது, எங்களை எங்கள் மேலே உள்ள பாசத்தை விட கோமதி மேலேயும் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு போன ராஜி மேலேயும் தான் ரொம்ப பாசமாக இருக்கிறீங்க போல, அதனால தான் எங்கள் பேச்சை மீறி பாண்டியனோட வீட்டுக்கு போயிட்டு வரீங்களா, எங்கள் மேலே உங்களுக்கு கொஞ்சம் கூட பாசமும் இல்லை மதிப்பு மரியாதையும் இல்லைன்னு இதுலையே தெரிஞ்சிருச்சுமா, ஏம்மா இங்கே வரீங்க, உங்களுக்கு உங்கள் பொண்ணும் பேத்தியும் தான் முக்கியம்னா அந்த பாண்டியன் வீட்லேயே இருந்துக்க வேண்டியதானே, அப்புறம் எதுக்குமா இங்கே வரீங்க, அவங்க தான் முக்கியம்னு இருக்கிற நீங்கள் என் வீட்டுக்குள்ளே வர வேண்டிய அவசியமே இல்லை, நான் தான் சொன்னேனே குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு நம்மளை தலகுனிய வச்ச இந்த கோமதியாக இருக்கட்டும் ராஜியாக இருக்கட்டும் என்றைக்கும் நம்ம குடும்பத்துக்கு வரவும் முடியாது, அவங்கள நாங்கள் ஏற்றுக்க போகிறதும் இல்லை. ஆனால் நீங்கள் என்னடானா பாண்டியன் குடும்பத்து மேலே தான் ரொம்ப பாசமாக இருக்கீங்க, பேசாமல் அவங்க வீட்லேயே இருந்துக்கோங்க, எதுக்கு இங்கே வரணும், உங்களுக்கு தான் நாங்கள் பசங்களாவே கண் தெரியலையேம்மா, என் பையன் என் என் பையன் குமாரை பற்றி உங்களுக்கு அக்கறை இல்லை, ஏன் நாங்கள் சொல்கிறத கேட்கவும் மாட்டேங்கிறீங்க, நீங்கள் பேசாமல் பாண்டியனோட வீட்லேயே இருந்துங்க, இனி நீங்கள் நம்ம வீட்டுக்கு வரவே வேண்டான்னு சொல்ல உடனே எங்கள் அப்பத்தாவும் என்ன சக்தி இப்படி பேசிகிட்டு இருக்க, நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தானே கோமதியும் என் பொண்ணு, கோமதியவும் இங்கே ராஜியவும் ஏற்றுக்க மாட்டேன்னு நீங்கள் சொல்லலாம், நீங்கள் கோவமாக இருக்கலாம், ஆனால் ஒரு அம்மாவாக இருந்து கோமதியை பார்க்காம ஒரு பாட்டியாக இருந்து இங்கே ராஜுக்கிட்ட பேசாமல் என்னால் எப்படி இப்படி இருக்க முடியும்? அது மட்டும் இல்லை, தப்பே இல்லாத என் பேரன் கதிரை போலீஸ் கூட்டிகிட்டு போய் அவமானப்படுத்தி வெளுத்து அனுப்பியிருக்காங்க. என் பேரனை பார்க்கணுன்னு எனக்கு ஆசை இருக்காதா என்ன? என் பேத்தி ராஜியை பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க. அப்போது நான் மட்டும் இப்படி எதையுமே செய்யாமல் இருந்தால் சரிப்பட்டு வருமா?
எப்படி எனக்கு குமார் பேரனோ அதே மாதிரி தான் இங்கே ராஜி மேலேயும் கதிர் மேலேயும் இங்கே செ செந்தில் சரவணன் எல்லார் மேலேயும் எனக்கு உரிமை இருக்குது. நீங்கள் வேண்டான்னா பேசாமல் இருங்க. அதுக்காக நான் வந்து பிரச்சனையவே நினச்சிக்கிட்டு இவங்க கிட்டலாம் பேசாமல் இருக்க முடியாது. இன்றைக்கி நான் இருக்கேன், ஆனால் எனக்கு என்ன வேணாலும் ஆகலாம். அதுக்குள்ளே நான் என் பேரன் பேத்திங்களோட சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் வந்தேன். இப்போ நீ என்ன சொல்கிற? பாண்டியனோட வீட்டிலையே இருக்கணும்னு சொல்கிறியா? நீ எடுத்த முடிவு தான் சரின்னு உனக்கு தோணுச்சுன்னா நான் பேசாமல் என் பொண்ணு வீட்டுக்கு போகிறேன். இப்போ உனக்கு நிம்மதி தானே சக்தி அப்படின்னு கேட்க, இப்படி அப்பத்தா சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்காத இங்கே முத்துவேல் சக்திவேல்னு ரெண்டு பேருமே அதிர்ச்சி பேரதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. உடனே இங்கே சக்திவேலும், பார்த்தீங்களான்னு எல்லா ஏற்பாடோட தான் போயிருக்காங்க போல, நாம் வேண்டான்னு சொன்னால் பாண்டியன் வீட்டில் இடம் கிடைக்கும்னு சொல்லி அம்மா நினச்சிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராஜி தான். இவன் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு போகாமல் இருந்தால் அம்மாவும் இப்படி மனசு மாறுவாங்களா? உங்கள் பொண்ணை நீங்கள் என்றைக்கும் ஏற்றுக்கவே கூடாதுன்னு அப்படின்னு சொல்ல உடனே ராஜி, சித்தப்பா இதோட அமைதியாக இருங்க, தேவையில்லாமல் நீங்கள் பாட்டிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது என்ன எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிறீங்க? நான் உங்ககிட்ட இப்போ ஏதாவது பேசுனேன்னா தேவையில்லாமல் பேசி என்கிட்ட நீங்கள் எதுவும் திட்டு வாங்கிட்டு இருக்காதீங்க. உங்கள் பையன் குமாரை பற்றி பேசுங்க, உங்களுக்கு உரிமை இருக்கிற உங்கள் அம்மாவை பற்றி பேசுங்க, என்னை பற்றி பேசாதீங்க, இங்கே பாண்டியன் மாமா குடும்பத்தை பற்றி பேசாதீங்கன்னு சொல்ல, அப்படி தான் பேசுவேன், உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. வாயை மூடுங்க சித்தப்பா, உங்கள் பையனை உங்களால் ஒழுங்காக வளர்க்க முடியல, எந்த தப்புமே செய்யாத கதிரை பற்றி என்ன பேச்சு பேசுனீங்க, போலீஸ்கிட்ட வந்து தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து என் குடும்பத்தை அவமானப்படுத்தலாம்னு நினச்சிங்க, ஆனால் அது எதுவுமே நடக்கலைன்ன உடனே உங்களால் தாங்கிக்க முடியலல்ல. இப்போ அப்பத்தா எடுக்கிற முடிவை பார்த்தீங்கல்ல, நாங்கள் அப்பத்தாக்கு துணையாக இருப்போம். அப்பத்தா உங்கள் வீட்டில் இருந்து உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் எங்களை பார்க்க முடியலன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத விட பாண்டியன் மாமா வீட்டில் இருந்தாங்கன்னா என்ன மாதிரியே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. பாண்டியன் மாமா உங்களை மாதிரி இல்லை, குடும்பத்தில் உள்ள நாங்கள் ஒத்துமையாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அவ்வளோ நல்லா குடும்பத்தை நடத்துகிறாங்க. ஆனால் நீங்கள் அப்படியா? வீட்டில் உள்ளவங்களோட மனசை புரிஞ்சுக்காம ஒவ்வொரு நாளும் அவங்கள அவமானப்படுத்தி நீங்கள் நினைக்கிறது மட்டும்தான் அந்த வீட்டில் நடக்கணும்னு எங்களை பார்க்க விடாமல் செஞ்சிட்ருக்கீங்க அப்பத்தாவை. அப்பத்தா நீங்கள் வாங்க அப்பத்தா, இங்கேயே இருந்துக்கலாம், நாம் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம். அந்த வீட்டில் நீங்கள் கஷ்டப்படுறதை விட்டுட்டு இங்கே எங்கள் கூட இங்கே கோமதி அத்தை கூடயும் என் கூடயும் பாண்டியன் மாமா வீட்டில் இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். நீங்கள் எதுக்கு அப்பத்தா சித்தப்பா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் அவமானப்பட்டு நிற்கணும்? இந்த சொத்தே உங்களுடைய சொத்து, இவங்க சம்பாதிச்சா இவ்வளோத்தையுமே சேர்த்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் எதுக்குமே யோசிக்காதீங்க அப்பத்தா, நீங்கள் எங்கள் கூட வந்துருங்க அப்படின்னு சொல்லி இங்கே ராஜி ரொம்ப கோவமாக சக்திவேல் பேசும்போதெல்லாம் பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு மேலே சக்திவேல் எதுவுமே பேச முடியாத அளவுக்கு இங்கே வந்து ராஜி பேசுறதுனால அவமானப்பட்டு நிற்கிறாங்க குமாரும் சக்திவேலும். இங்கே உடனே கோமதியும், அம்மா எந்த பிரச்சனையும் வேண்டாமா, அண்ணன்க ரெண்டு பேரும் ரொம்ப கோவமாக இருக்காங்க, நீங்கள் பேசாமல் அமைதியாக அங்கே வீட்டுக்கு போங்கம்மா அப்படின்னு சொல்ல, நீ இரு கோமதி, எத்தனை நாள் தான் இந்த சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் நான் பயந்துக்கிட்டே இருக்கிறது? அப்பப்போ உங்களை பற்றி பேசினாலே இவங்க ரெண்டு பேத்துக்கும் அவ்வளோ கோவம் வருது. உங்களை பார்க்கணுன்னு சொன்னால் இந்த வீட்டில் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஏன் எனக்குன்னு என் பொண்ணு இல்லையா என்ன? என் பேத்தியோட வீடு இல்லையா என்ன? பாண்டியன் மாப்பிள்ளை நான் இந்த வீட்டுக்கு போனால் என்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பாரு. உங்களை விட எனக்கு பாண்டியன் மாமா மாப்பிள்ளை மேலே தான் ரொம்பவே உரிமை இருக்குது. ஏன் தெரியுமா? இவ்வளோ குடும்பத்தை அழகாக கொண்டு போகிற பாண்டியன் மாப்பிள்ளை என்னையும் தன்னுடைய அம்மா மாதிரி கவனிச்சுப்பாரு. ஆனால் நீங்கள் உங்கள் அம்மாவாக நினச்சி உண்மையாகவே என் மேலே பாசம் வச்சுருந்தீங்கன்னா இப்படி கோமதியவும் ராஜியவும் ஒதுக்கி வைக்கணும்னு நினச்சிருக்க மாட்டீங்க. என்னதான் பெரிய தப்பே பண்ணியிருந்தாலும் கோமதியாக இருக்கட்டும் ராஜியாக இருக்கட்டும் நம்ம வீட்டு பொண்ணுங்க தான். அப்படி இருக்கும்போது அவங்கள நீங்கள் ஏற்றுக்கலன்னா நான் ஏற்றுக்க கூடாதா? எனக்கு எப்படி நீங்கள் முக்கியமோ அதே மாதிரி பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே முக்கியம். குமார் எனக்கு பேரன்னா அதே மாதிரி கோமதியோட பசங்களும் எனக்கு பேரன் பேத்தி தானே. எத்தனை நாள் அவங்கள பார்க்காம நான் அமைதியாக உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்க முடியும்? போதும், நான் அப்படி இருந்த வரைக்கும் போதும். எனக்குன்னு என்னைக்கு ஒரு காலம் வருமோ தெரியல. எனக்கு என்ன வேணாலும் ஆகலாம். அது வரைக்கும் நான் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். உன் வீட்டுக்குள்ளே நான் போகணும்னு நீ நினச்சேன்னா நான் உங்கள் கூட உங்கள் வீட்டுக்கு வரேன். அப்படி இல்லையா பாண்டியன் மாப்பிள்ளை வீடு இருக்குது, அங்கே போனால் எல்லாரும் என்னை சந்தோஷமாக பார்த்துப்பாங்க. ஆனால் என் பேரில் இருக்க சொத்து எல்லாத்தையும் என் பேரன் பேத்தி பேர்லேயே எழுதி வச்சிருவேன். இங்கே கதிர் பேர்லேயும் ராஜி பேர்லேயும் எழுதி வச்சிருவேன். எதுவுமே குமாருக்கு கிடைக்காது. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் என் பசங்க தான், உங்களுக்கு எல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்து செய்யணும்னு தான் ஆசைப்படுறேன். ஆனால் நான் நினைக்கிறத நீங்கள் வந்து நடக்க விட மாட்டேங்கிறீங்க. எப்பயுமே அவமானப்படுத்திட்டு இருந்தா எனக்கும் கோபம் வரும் சக்தி. அதனால் நான் எப்பயுமே ராஜிக்கும் கதிருக்கும் கோமதிக்கும் தான் சப்போர்ட் பண்ணுவேனே தவிர்த்து நீங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு அமைதியாக பொறுமையாக இருப்பேன்னு நினைக்காதீங்க. இப்போ நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு நிற்க வச்சு கேள்வி கேட்குறேன், வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறேன். என் பொண்ணையும் இங்கே ராஜியவும் பார்க்குறது தப்பா என்ன? எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஏன் முத்துவேலு, சக்திவேல் என்ன சொன்னாலும் அமைதியாக பொறுமையாக கேட்குறியே. நம்ம வீட்டு பொண்ணு ராஜியை பாண்டியன் குடும்பத்து மருமகளாக்கி இங்கே ராஜியை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறான் கதிர் தம்பி. அவனுக்கு ஒரு பிரச்சனைனா உதவி செய்ய மாட்டேங்கிற. ஆனால் உன் தம்பி சக்திவேல் என்ன சொன்னாலும் அமைதியாக பொறுமையாக கேட்டுக்கிட்டே இருக்க. இன்னும் எத்தனை நாள் தான் உன் பொண்ணை ஏற்றுக்காமையே இருப்ப? கதிர் தம்பி மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளைய நீ தேடி கண்டுபிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக வந்து ராஜிக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை உன்னால் அமைச்சு கொடுத்துருக்க முடியாது. இனியும் இங்கே உன் சக்திவேல் பேச்சை கேட்டுக்கிட்டு பொண்ணையும் இங்கே கதிர் தம்பியும் ஏற்றுக்காமல் இருந்தேன்னா அப்புறம் நான் ஒன்றும் செய்ய முடியாது. ராஜிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு. ராஜி பாண்டியன் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. இப்போ கூட நான் பாண்டியன் வீட்டில் அங்கே என் பேரன் பேத்தி என் பொண்ணுங்க கூடலாம் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம வீட்டில் இல்லாத அந்த சந்தோஷத்தை நான் அவ்வளோ நல்லா அனுபவித்தேன். அந்த வீட்டில் இருந்தால் தான் நிம்மதின்னு எனக்கு தோணுது. என்ன முடிவெடுக்க போகிறீங்கன்னு சீக்கிரமாக சொல்லுங்கள். உங்கள் வீட்டுக்கு வரணுமா இல்லை நான் பாண்டியன் வீட்லேயே இருந்துக்கிட்டுமா அப்படின்னு ரொம்ப கோவமாக அப்பத்தா தான் முடிவை சொல்லிட்டு சொத்தையும் ராஜிக்கும் கதிருக்கும் பிரித்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னதால சக்திவேலுக்கு பதில் பேசவே முடியல. என்ன அம்மா இப்படி மாறிட்டாங்க, இப்போ அம்மாவை நம்ம வீட்டுக்கு வர வேண்டான்னு சொல்லி பாண்டியன் வீட்டில் இருக்க சொல்லியாச்சுன்னா அம்மா சொன்ன மாதிரியே சொத்து நம்ம பையன் குமாருக்கு வராது. எல்லா சொத்தையும் அதுக்கப்புறம் ராஜி, கதிர், அந்த சரவணன், செந்தில்னு எல்லாருக்குமே எழுதி வச்சிருவாங்க. அப்புறம் இத்தனை நாள் எந்த சொத்து நம்ம கைக்கு வரப்போகுதுன்னு ஆசைப்பட்டு காத்துட்ருக்கோமோ அது எல்லாமே நடக்காமல் போயிடும். இவ்வளோ நேரம் நம்ம பேசிகிட்டு இருந்தது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போச்சு. அம்மா இப்படி ஒரு முடிவெடுப்பாங்க, இந்த ராஜியும் என்னை எதிர்த்து பேசி அவமானப்படுத்துவான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லையே. எல்லாரும் இந்த அம்மாவாக இருக்கட்டும், வடிவண்ணி, இங்கே வந்து குமாரோட அம்மானு எல்லாரும் பாண்டியன் குடும்பத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்களே தவிர்த்து என்னையும் குமாரையும் புரிஞ்சிக்கவே மாட்டிக்கிறாங்க அப்படின்ற கோவத்தில் ஒரு பக்கம் ராஜி, இன்னொரு பக்கம் அப்பத்தா பேசின பேச்சால் தலை குனிஞ்சி அவமானப்பட்டு சக்திவேல் தனக்கு சொத்து தான் முக்கியம், அதுக்காக பொறுமையாக இருந்து தான் ஆகணும்னு சொல்லி பதில் பேசாமல் அமைதியாக அவமானப்பட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே அப்பத்தா கோமதிக்கும் ராஜிக்கும் சப்போர்ட் பண்ணி பேசி சக்திவேலையும் முத்துவேலையும் வெளுத்து வாங்கினதை பார்த்து இங்கே கோமதியும் ராஜி மட்டும் இல்லாமல் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த குமாரோட அம்மா வடிவுக்கிட்ட சொல்கிறாங்க, அக்கா பார்த்தீங்களா, அத்தை பாண்டியன் வீட்டுக்கு போனதால பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு பயந்துக்கிட்டே இருந்தீங்க. ஆனால் நம்ம வீட்டில் இருக்க சக்திவேலும் முத்துவேல் மாமாவும் இங்கே பேசின பேச்சுக்கு சரியான பதிலை கொடுத்து இங்கே வந்து அத்தை நல்லா அவமானப்படுத்திட்டாங்க. அத்தை எடுத்த முடிவில் எந்த ஒரு தப்புமே கிடையாது, அத்தை பேசுறது தான் சரி. அத்தை இப்படி பேசினாதான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் புரியும்க்கா. அதனால நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, சீக்கிரமாகவே ராஜி மூலமாகவே நம்ம ரெண்டு வீடுமே இங்கே எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒன்று சேரதாங்க போகுது. ராஜியை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க, அத்தை இருக்கும்போது நம்ம கவலைப்படவே வேண்டாம் அப்படின்னு அப்பத்தா பேசின பேச்சாலையும் அப்பத்தா எடுத்த முடிவாலையும் எல்லாரும் அப்பத்தாவை ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க.